வாங்க, தமிழ் வணக்கம், தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். செயின் பதம் வைக்கிறதுக்கு இப்போ மோட்ரு டைப்பில் ஒருத்தர் கஸ்டமருக்கு நாங்கள் பார்சல் போடுறோம், கொரியர் போடுறோம். நம்மகிட்ட இருக்குது. இந்த ஆர்ம்சரில் இருக்கிறதெல்லாம் வாங்கக்கூடாது. இது கேட்லாக்கு. இப்போ செயின் அந்த பதம் வைக்கிற மிஷின் ஒவ்வொன்றா எடுக்கிறேன் பாருங்கள். இதில் தான் ஃபிட் பண்ணணும் அந்த மிஷினை. இந்த இருக்குல்லங்க, இதில் இது அட்ஜஸ்ட்மெண்ட்டு. யார் வாங்கினாலும் சரி, நீங்கள் மிஷின் வாங்குங்க, நான் எல்லாத்தையும் நான் தெளிவாக சொல்லி தந்துடுறேன். நீங்கள் ஆர்ம்சரில் வாங்கினீங்கன்னா பெல்ட்டில் ஓடும், அதுக்கு சீக்கிரம் போயிடும். இந்த மாதிரி வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கொல நாளைக்கு கிடக்கும். கடை வச்சுருக்கிறவங்க, மரம் நிறையா வெட்டுறவங்க எல்லாம் இந்த மாதிரி டைப்பில் வாங்கிக்கோங்க. இது கீழே நம்ம ஃபிட் பண்ணுறது, டேபிள் ஃபிட் பண்ணுறது. அப்படியே இப்போ நம்ம இது வந்து கல் இருக்குது, உள்ளே சிவப்பு கல் இருக்குதுங்க, பிரிக்கக்கூடாது, கஸ்டமருக்கு போட்டு போட்டு விட்றோம். இப்போது இது வந்து டூல்ஸ் கட்டு. இது பூராமே நீங்கள் வாங்குனீங்கன்னா உள்ளே இருக்கும் ஒவ்வொன்றா பூராமே ஃபிட் பண்ணணும். இதில் ஃபிட் பண்ண ஈஸியாக ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த கே இந்த கேட்லாக்கில் எல்லாமே போட்டிருக்கு, யார் வேணாலும் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிக்கலாம் எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு சொல்லி. இப்போ நம்ம மோட்டரை பார்த்தலாம். மோட்ரு டைப்புங்க, ஆர்ம்சரில் ஓடுறதில்ல, இது மோட்ரு டைப்பு பாருங்கள். இது மோட்ரு டைப்பு. இந்த பாருங்கள், இந்த சேப்பை இந்த பச்சையை அமுத்துனீங்கன்னா மோட்ரு ஓட ஆரம்பிச்சுக்கிறோம். உள்ள இதுக்குள்ளே தான் கல் எல்லாமே செட் பண்ணணும். இந்த இதுக்குள்ளே இதுக்குள்ளே தான் க கல் செட் பண்ணணும். இது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இது அமுத்தும் போது முட்டாத அளவுக்கு. இது மோட்ரு டைப்பு. மோட்ரு ஓடுறது சத்தமே கேட்காது. இது இதில் தான் இந்த இதை ஃபிட் பண்ணணும். இப்படி இப்படி ஃபிட் பண்ணணும். பாருங்க, இப்படி உள்ளே கூடி கொடுத்து இதை ஃபிட் பண்ணிடணும். ஃபிட் பண்ணிட்டா நம்மளுக்கு அலைன்மெண்ட்டு எல்லாமே கரெக்டாக வந்துடும். இந்த அந்த அலைன்மெண்ட்டு இதுக்கும் இந்த இதுக்கும் கரெக்டாக பார்த்து வச்சுக்கிறணும். வச்சுக்கிட்டிங்கன்னா இங்கே உள்ளே எல்லாமே ஸ்க்ரூவெல்லாம் இருக்குது, அதை போட்டுக்கலாம். மோட்ரு இன்றைக்கி சத்தம் இல்லாமல் சவுண்டு சத்தம் இல்லாமல் ஓடும். உள்ளே ஒரு லைட் இருக்குது, நைட்டில் கூட வச்சுக்கலாம். யாருக்கு வேணும்னா கஸ்டமருக்கு யாருக்கும் மரம் வெட்டுற தோழருக்கு கேட்டிங்கன்னா மோட்ரு டைப்பில் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு கொள்ள நாளைக்கு கிடக்கும். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது. கல் மட்டும் தேய்ச்சி போகும். கல் அப்போக்கப்போ மாற்றிக்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கஸ்டமர் எந்த ஊருப்பா கஸ்டமரு?
கள்ளக்குறிச்சி.
கள்ளக்குறிச்சிக்கு போகுதுங்க இந்த கஸ்டமரு. கஸ்டமர் ஏற்கனவே அவர் நம்மகிட்ட ஒன்று வாங்கியிருக்காரு, இப்போ ஒன்று வாங்கியிருக்காரு. கள்ளக்குறிச்சிக்கு போடுறோம். நம்மகிட்ட கம்மியான ரேட்டுக்கு மோட்ரு மோட்ரு சம்மந்தப்பட்ட இது வாங்கிக்கோங்க. மற்றதை எதுவும் வாங்கி வீணாக போயிடாதீங்க. வணக்கம், தமிழ் வணக்கம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.